வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி தாண்டி ரத்னகிரின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். டைம் இப்போ மூணே கால் ஆகுது. ரெண்டு மணிக்கு தான் சைட்டுக்கே வந்தோம். காலையில் ஒன்பது மணிக்கு தான் வந்து கஸ்டமர் புக் பண்ணார். நம்ம சர்வீஸ் ஒர்க்குன்றதுனால இன்றைக்கி கடையில் இருந்தோம். அவங்க அர்ஜென்ட்டு நெல் வயல் சேர ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கிணறு நிறைய தண்ணி, நாற்பத்தஞ்சு அடி ஆழம், ஒரு அஞ்சு அடியிலே தண்ணி இருக்குது. நம்ம அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பண்ணியிருக்க இந்த ஏரியாவில் ஒரு நாலு சைட்டு, ஒரு போர்வெல்லு, மூணு கிணறு பண்ணியிருந்தோம். தொள்ளாயிரம் what BLDC கேட்டிருந்தாரு. ஐநூற்றம்பது what Panasonic Anchor bifacial panel தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். கடையிலேருந்து பன்னெண்டு மணிக்கு கிளம்புனோம். ரெண்டு மணிக்கு வந்து சைட்டுக்கு சேர்ந்தோம். என்னென்னா இங்கே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு ஒரு கரண்ட்டு கம்பம் கூட கிடையாது, வீடு கிடையாது, ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. பகல்லே வந்து யானை வரும். லாஸ்ட் டைம் நம்ம இங்கே வந்து ஃபிட் பண்ணும்போது ஒரு வயலில் பகலில் யானை வந்துருச்சு. இன்ஸ்டால் பண்ணுறதை விட்டுட்டு ஓடிட்டோம், போய் ஒளிஞ்சிக்கிட்டோம். இப்போது திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஏழு மணிக்குள்ளே நம்ம முடிச்சுட்டு போனோம். ஏழு ஆம்ஸ் எட்டு ஆம்ஸ் போது தண்ணி நல்ல ப்ரெஷரு. மூணு மணி ஆனாலுமே கிணறு நிறைய தண்ணி இருக்கிறதுனால ஒரு நாலு அடி தூரம் போய் விழுந்துட்டுருக்கு. அருமையான ப்ரெஷர் தண்ணி. ஒரு மூணு ஏக்கர் விவசாய பூமி, ஃபுல்லாகவே நெல் தான் நட போகிறாங்க. அதுக்கான தண்ணியை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ தான் ஸ்ட்ரக்சர் ஒர்க் ரெடி பண்ணிட்டு இருக்கணும். குழி தோண்டல ஏழு மணிக்குள்ளே முடிச்சாகணும். ஒரு மூன்றரை மணி நேரம் டைம் இருக்குது நமக்கு. அதுக்குள்ளே வந்து பக்கம் முடிக்கணும். ஏன்னா வண்டியும் பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரம் நிற்கிற இடத்துல, இந்த தென்னை மரத்தில் பின்னாடி இருக்க தென்னை மரம் தான் இருக்குது வண்டி. அங்கேருந்து தூக்கிட்டு வரணும். அதுக்கே நமக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வயலில் தான் சேடை ஓட்டுறதுக்கு நம்ம இப்போ சோலார் போட்டுக்கிட்டு இருக்கோம். சோலார் இந்த இடத்துல கீழே ஒர்க் போயிட்டுருக்கு. இங்கே நெல் நாற்று விட்டுட்டு இருக்காங்க. என்ன நெல்லுன்னு கேட்போம். சேடை அடித்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. என்ன நெல்லுப்பா நாற்று விட்றீங்க?
அம்மனுப்பா
அம்மன் பொன்னியா? தண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கணும் போலையே, அடிச்சுட்டு போகுதே.
தண்ணி கா காஞ்சி நெல் காஞ்சி நெல் அப்படியே போடுறோம், ஊற வைக்கல.
ஆ ஓ, ஊற வைக்கலையா? ஊற வச்சு இந்த குப்பைக்குள்ளெல்லாம் போட்டு மூடுவாங்களா? அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்களா?
அந்த மாதிரியெல்லாம் பண்ணி நின்றுட்டு தான் ஐயா லேட் ஆகுது.
ஆ ஓ, இது டக்குன்னு முடிஞ்சிடும். இது நல்லா வருமா ஈல்டு?
ஆ ஈல்டு நல்லா வரும்.
ஓ, எத்தனை ஏக்கருக்கா சரியாக போகும் இந்த நெல் நாற்று? ஆ, ஒரு ஏக்கராவுக்கு இருபது கிலோ நாற்று விட்றாங்க. இந்த ரெண்டு பயிர் ஒத்த பயிர் நம்ம இது பண்ணுறதுலாம் இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே தேவைப்படுது. ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டு கிலோ ஒரு கிலோலாம் போடுறாங்க.
ஆமாம்.
இவங்க குத்தல் பயிர் நடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ பயிர் வந்துட்டு இந்த ஜாயிட் பயிர் போடுறாங்க பாரு.
ம் ஆமாம். நீங்கள் வ இந்த வரிசை பயிர் நட மாட்டீங்களா?
ஆஹா, இந்த இந்த பக்கம் நடுறதில்ல யாரும்.
குத்தல் பயிர் தான்.
ஆமாம், வரிசை பயிர் நட்டாக்கா இன்னும் கம்மியாக தேவைப்படுது நெல்.
சரி சரி. ஆ, இப்போ நாற்றுக்கு நெல் வெற நெல் கம்மியாகும்.
ஆமாம்.
அது ஏன்னா கொஞ்சம் வேலை அதிகம், களை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
சரி விடுங்க, நல்லா வந்தால் சரி. சரி, நம்ம ஒர்க்கை பார்ப்போம். நாலு மணி ஆயிடுச்சு.
காங்கிரீட் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி ஒர்க் போய்கிட்டு இருக்கு. முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. குழி தோண்டியாச்சு, எல்லாமே பக்காவாக. நாலரை மணி டைம் இப்போது. கல் வரல. இவ்வளோ ஃபாரஸ்ட் ஏரியாவிலையும் மண் அருமையாக ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டியிருக்கோம். சுத்தமான மண் அருமையாக இருக்குது. மணல் பாருங்கள் எப்படி இருக்குது. பக்கமே ஓடை, ஓடையிலேருந்து மணல் கொடுத்துட்டாங்க காங்கிரீட் போடுறதுக்கு. கிணறுல ஒரு ஒரு அடி தண்ணி வடிஞ்சிருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் எட்டு ஆம்ஸ் போதுங்க. நாலரை மணிக்கு எட்டு புள்ளி எட்டு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். தண்ணி மேலேயே இருக்கிறதுனால தண்ணியோட ப்ரெஷர் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே ஒரு நாலடி ஆழத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நுரம்பு பொறிச்சிருக்காங்க. நம்ம கிணறு தோண்ட மண் அப்படியே விட விட ஊறிக்கிட்டே இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் நாலரை மணிக்கு. இப்போ தான் லைட்டாக வெயில் நல்லா திறந்துருக்கு. மேகம் பார்த்திங்கன்னா விட்டு விட்டு வந்துட்டுருக்கு. ஒரு ரெண்டு ரெண்டரை அடி தூரத்தில் போய் தண்ணி நல்லா ஃபோர்ஸாக விழுந்துட்டுருக்கு. நம்ம ஃபிட் பண்ணி முடிக்கிறது எப்படியும் ஏழு மணிக்கு பக்கம் ஆகிடும். அந்த நேரத்தில் தண்ணி நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆறு அஞ்சு டைமு. சூரியன் மறைஞ்சிக்கிட்டு இருக்கு. தண்ணி வருதான்னு போயிட்டு பார்ப்போம். எல்லாமே காங்கிரீட் பண்ணியாச்சு. ரெண்டு அடி குழி தோண்டி பக்காவாக காங்கிரீட் பண்ணி கொடுத்தோம். டேக் அடித்தாச்சு. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் what BLDC மோட்டார், ஒன்று புள்ளி ஒரு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. நூற்றி மூணு வாட்ஸு, ஆர்பிஎம் ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம், வோல்டேஜ் நூற்றி ரெண்டு வோல்ட் வருது. பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர். பக்காவாக எல்லாம் முடிச்சாச்சு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மோட்ரு தொள்ளாயிரம் what BLDC, head வந்து இருபத்தேழு மீட்ரு, வாட்ரு பதினேழாயிரம் லிட்டர் பர் ஹவர். கிணறுல ஒரு ஒரு முழம் தண்ணி வடிஞ்சிருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக அப்படியே போய் பாஞ்சிட்டு இருக்கு. இப்போ தான் வயல் மட்டம் கட்டியிருக்காங்க. நல்ல pressure. Okay, bye. Work complete ஆகிடுச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு. ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம்னா தண்ணி வருது. ஒரு ஆம்ஸ் தான் ஓடிட்டுருக்கு மோட்ரு. ரெண்டு இன்ச்சு டெலிவரி பைப்பில் ஃபுல்லாகவே தண்ணி வந்து ஊற்றிட்டுருக்கு. இங்கே பாருங்க தண்ணியோட ப்ரெஷர். நம்ம டக்குன்னு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு ஆம்ஸ் தான். சூரியன் மறைஞ்சது அந்த மலைக்கு பின்னாடி. ஆனாலுமே தண்ணி வந்து பக்காவாக வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஆறு மணிக்கு மேலே ரெண்டு இன்ச்சு டெலிவரி தண்ணி தண்ணி மேலே இருக்கிறதுனால ஃபுல்லாகவே வந்துக்கிட்டு இருக்கு.
நாங்கள் வராதோ அப்படின்னு சொல்லிட்டு ஆன் ஆகுமா இல்லையா கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்லிட்டு தான் செக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது ஆறு மணிக்கு. ஓகே பாய். ஆறு பதினேழு டைம் இப்போது. இந்த ஃபோனை இன்னொரு ஃபோனில் காட்டுறேன். தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த மலைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மறைஞ்சிடுச்சு. அப்பயுமே வந்து ஆறு பதினேழுக்கு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அரை பைப் ஆயிடுச்சு இப்போ.